செவித்திறன் அதிகமாக இருப்பதால் தான் கிளியால் 100க்கும் மேற்பட்ட வார்த்தைகளும் ஒலிகளும் பாடல்களையும் எளிதில் கற்றுக்கொள்ள முடிகிறது. இந்த கிளியானது ஒரு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸும் இந்த கிளிகளுக்கு உண்டு. அதனால் சில பசில்ஸ்களை கூட இது கரெக்டாக செய்யுமாம். அதிகம் பச்சை கலர், நீலம், சிவப்பு, மஞ்சள், சாம்பல் இந்த கலவையிலும் இருக்குமாம் கிளிகளின் நிறங்கள். கிளியின் அலகு வலிமையானதாக இருப்பதால் பருப்புகள், மரத்துளைகள், பழத்தை இதனை உடைத்து சாப்பிடுமாம். 60 வருடம் வரை இது உயிர் வாழக்கூடியதாம். ஒரே ஒரு மனிதரை மட்டுமே இது நம்பி செயல்படுமாம். இடம் எதுக்காகவும் நெருங்காதாம். சில கிளிகள் ஒரு நாளில் 100 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமாம். சில கிளிகள் குழந்தையின் அழுகை போலவே கூச்சலிடுமாம். 3லிருந்து 6 முட்டைகள் வரைக்கும் போடுமாம். 2 முதல் 3 வாரம் வரை அடை காக்குமாம். இது மனிதரைப் போல இல்லாமல் ஒரே நேரத்தில் 2 திசையிலும் பார்க்குமாம். பெண் கிளியை ஈர்க்க ஆண் கிளி பாடுவது, தலையை அசைப்பது, இறக்கை விரிப்பது, உணவு கொடுப்பது இது போன்ற விஷயங்களை செய்யுமாம். இதில் பெண் கிளிகளுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே அந்த ஆண் கிளியோடு ஜோடி சேருமாம். இதுவும் சில நொடிகள் மட்டுமே இனப்பெருக்கத்தில் ஈடுபடுமாம். இதன் குட்டிகளானது 45லிருந்து 60 நாள் ஆன உடனே பறக்க தொடங்கிவிடுமாம். இப்படிப்பட்ட கிளியானது உங்கள் வீட்டில் யாருக்கிட்டையாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.